வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்பட்டி செல்லப்பா பேசுகிறேன். ஐயா மதுரை ஐயா முனியசாமி ஐயா கந்தசாமி ஐயா முனியசாமி அவர் ஆராய்ச்சியாளர் கூட சனிக்கிழமை நாங்கள் நம்மளுடைய வீர மல்லத்தியிலிருந்து வீர தேவேந்திரன்லேருந்து ஏறும்போது நம்ம குலத்தொழில் அந்த மக்களெல்லாம் சேர்ந்து ஆய்வு பண்ண சிவகலையை இப்போ ஆதித்தநல்லூரை பிடிச்சி சிவகலையை பிடிச்சி இப்படி ஒவ்வொரு ஊராக நாங்கள் பார்த்து ஐயா கூப்பிட்டு போய் எங்களுக்கு எல்லாமே இது பண்ணாங்க. ஒரு பிள்ளையார் கோயிலை பற்றி நான் போட்டிருந்தேன். அடுத்தாப்புல வந்து துர்க்கை துறைமுகம் எங்கே இருந்திருக்குன்னா தூத்துக்குடி பின்னக்காயிலிருந்து ஒரு 15-20 கிலோமீட்டருக்கு மேற்க இருந்திருக்கு. இப்போ கடல் எங்கே இருந்திருக்குன்னா எவ்வளவு உள்ள 20-30 கிலோமீட்டர் உள்ளே போயிருக்கு. அப்போ அங்கே கப்பல் வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணியிருக்காங்க துறைமுகம் துர்க்கை துறைமுகத்திலேருந்து. அப்படின்னா பாண்டியர்கள் அப்பவும் வணிகத்தில் வந்து வியாபாரத்தில் பிஸ்னஸில் தான் இருந்திருக்காங்க. அந்த நீதி கட்சி பார்த்த பார்வை நம்மளை வந்து முட்டாளாக்கி இருக்கிறாங்க. இது இப்போ வரக்கூடிய சன்னதிகளுக்கும் இதை தெரியணும். இந்த துர்க்கை துறைமுகத்தில் நாங்கள் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும், இது இறக்கி கடல் தண்ணி கிடந்து போட்டு இது கப்பல் வந்த இடம் அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த இடம் வந்து ஒரு குளம் கணக்காக இருக்கிறது. ஃபுல்லாக குளம் தான், நல்ல தண்ணி தான். இப்போ ஆத்தண்ணி தாமிரபரணி தண்ணி தான் அதில் கிடக்கிறது. அந்த இடம் ஃபுல்லாமே மூடிட்டு இருக்கு. பின்னக்காயலுக்கு கிழக்கு போயிட்டு கடல் இங்கே இருந்து கடலுக்கு சுழலிருந்து எல்லாத்துக்குமே ஏற்றுமதி பண்ண இடம் துர்க்கை துறைமுகம். அதுக்கும் உங்களுக்கு அந்த வீடியோ ஆதாரத்தோடு நான் போடுதேன். ஐயா முனியசாமி ஐயா தங்கசாமி ஐயா பெரியவர் இன்றைக்கி அவ்வளோத்தையும் ஆய்வு பண்ணி அவ்வளோத்தையும் ஒவ்வொன்றா நம்ம மக்களுக்கு ஃபுல்லாக காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த துறைமுகம் இந்த இடத்துல நடந்தது. அதில் வந்து தென்காசி குடும்பரும் அந்த ஒரு சில வார்த்தை பேசுவார், அதை நீங்கள் கேட்டுக்காங்க. அந்த நாங்கள் துறைமுகம் இங்கே இறக்கி கடல் இருந்து நம்ம தேவேந்திர வேளாளர் சமுதாயம் வந்து ஏற்றுமதி இறக்குமதி அப்போவே வெளிநாட்டுக்கு பண்ணியிருக்காங்க கப்பல் மூலியமாக. அதை வந்து முறியடிச்சது மூல காரணம் நீதி கட்சி தான். இதுக்கு திராவிடமும் ஒன்றா உடந்தை. இப்படியே சொல்லுங்க ஐயா குடும்பரையா ஒரு வார்த்தை. இந்த இது வந்து குளமாக இருக்க முன்னாடி இங்கே வந்து துறைமுகமாக இருந்துச்சோன்னு உள் வாங்கிட்டு முன்னாடி
இது கடல் உள்வாங்கிருச்சுனே. இது காயல் கிட்டத்தட்ட இப்போ காயல், இப்போ காயலில் இருக்க அந்த உப்பு தண்ணி.
பின்னக்காயல்.
ஆமாம், புன்ன காயல் மாதிரி இருக்கு.
இது வந்து முன்னாடி வந்து கடல் இங்கே வரைக்கும் இருந்திருக்கு, துறைமுகமாக இருந்திருக்கு.
ஆமாம், இந்த கோயிலே துறைமுகத்துக்குள்ள உள்ள கோயில் தான்.
கொற்கை துறைமுகம். கொற்கை துறைமுகம் அண்ணையா. சரி சரி,
இந்த கோயிலே துறைமுகத்துக்குள்ளது உள்ளது ஐயா.
அப்படியா? இப்போ வந்து இது குளமாகிக்கிட்டது. சரி சரி. இது வாழ்ந்தவங்க முன்னோர்கள் வந்து யார் இங்கே வாழ்ந்திருப்பாங்க ஐயா?
இது வந்து பாண்டிய மதுரையை எரிச்ச கண்ணகி வரலாறுல இருக்க பாண்டிய நெடுஞ்செழியன்,
அது பாண்டிய நெடுஞ்செழியன்.
அவரோட தம்பி வெற்றிவேல் செழியன் வாழ்ந்த ஊர்.
அப்படியா? சரி சரி சரி. அப்போ இது
அந்த மதுரை எரிச்ச கண்ணகியை சாந்தி செய்கிறதுக்காக பாண்டிய மன்னன் கண்ணகிட்ட சொல்லிட்டு உயிரை விட்ட அந்த பாண்டிய மன்னனோட தம்பி அந்த தெய்வத்தின் நினைவாக கட்டினது தான் அந்த வெற்றிவேல் செழியன் அங்கே அம்மன் கோயில்.
சரியா.
அதை போய் எடுத்துக்கோங்கண்ணே.
Okay, thank you.
நான் கொண்டு வந்தேன்.